வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் இயற்கையாகவே நம்மளுடைய உடலை வந்து குளிர்விக்கக்கூடியது. ஸோ நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நீக்கிடும். அதனால் நம்ம கோடை காலங்கள்லாம் வெந்தயத்தை வந்து அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வெந்தயத்தில் விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோச்சனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயம் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு பெண்கள் கொஞ்சமாக வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை உணரக்கூடும். கடுமையான வயிற்று வலியும் அப்போது அவங்களுக்கு ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று உடல் வெப்பத்தை தணிக்கிறதோட வலியையுமே வந்து குறைக்கும் அவங்களுக்கு. மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது 40 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல்நிலை வந்து மோசமாக இருக்கும். அவர்களுக்குமே அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்பப்போ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூடு தணிவதோட அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனையுமே தீர்ந்துவிடும். ஸோ மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வறுத்த வெந்தயத்தோட வெல்லம் கலந்து நமக்கு சாப்பிட்டாலுமே நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கொண்டாலே போதும். மிக மிக குறைந்த அளவே உங்களுக்கு போதுமானது. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது உங்களுக்கு ஒருவேளை பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை தவிர்க்காம சாப்பிடணும். வெந்தய விதையோ அல்லது வெந்தய கீரையோ எதுவாக இருந்தாலுமே நீங்கள் அதை சாப்பிடும் போது நார் சத்து உங்களுக்கு கிடைக்கிறதால செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே உங்களுக்கு நீங்கிடும். அதாவது நீங்கள் சாப்பிட்ட உணவு செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வெளியேற்றப்பட்டுடும். கழிவுகள் வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்களாக இந்த சீரற்ற குடல் இயக்கம் ஏற்படுவது, கடுமையான மலச்சிக்கல் ஏற்படுவது, வயிற்று வலி, வாயு பிரச்சனை ஏற்படுவது, இது மாதிரி எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அதே போல் உணவு செரிமானம் ஆகாததால் ஏற்படக்கூடிய அஜீரணம், நெஞ்செரிச்சல் ஏற்படுவது, குமட்டல், வாந்தி தொந்தரவு ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலத்தை வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தலைமுடி வளர்ச்சியிலையும் வெந்தயத்தினுடைய பங்கு முக்கியமானதாக தான் இருக்குது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய நல்ல மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. மேலும் இது முடி உதிர்தலையும் தடுக்கிறதாக நம்பவும் படுது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். மற்றபடி வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துருக்கீங்க அப்படின்னாலும் அது உள்ளிருந்து உங்களுடைய தலைமுடியை ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். வளர வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முடிக்கு வந்து ஒரு விதமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து தலைமுடி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வெந்தயம் வகிக்குது.
வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பிலும் வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குது. வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. இது அதிக மணத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால வாசனை திரவியங்களோட தயாரிப்பில் இதனுடைய எண்ணெயை வந்து பிரித்து மூலக்கூறுகளாக பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் இந்த வாசனை திரவியங்களை பயன்படுத்தி பார்க்கலாம், கட்டாயம் எதுவுமே கிடையாது. சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் வெந்தயத்தை உணவுகள் சேர்த்துக் கொள்ளும் போது வெந்தயம் உடலை குளிர்விக்கிறதோட உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரை பெருக்குகிறது. ஸோ சிறுநீரகங்களை பெருக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அந்த சிறுநீரகம் மூலமாகவே நமக்கு வெளியேற்றப்படும். அதாவது நம்மளுடைய சிறுநீர் வழியாகவே நமக்கு வெளியேற்றப்படும். இதனால் நம்மளுடைய உடல் வறட்சி நமக்கு வந்து நீங்கிவிடும், உடல் வந்து குளிர்விக்கப்படும். தேவையில்லாத நச்சு கிருமிகள் வந்து கழிவு நீக்க மண்டலம் மூலம் நமக்கு வெளியேற்றப்படும். இதனால சிறுநீரக நோய்கள் எதுவும் ஏற்படாது. இன்ஃபெக்ஷன்ஸ், சிறுநீரக கற்கள் எதுவுமே நமக்கு இருக்காது. கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு வெந்தயம் வந்து நமக்கு அந்த சிறுநீர் பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக்கும். சீதபேதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. உடல் சூட்டை வெந்தயம் தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து மற்றும் தேன் கலந்து நல்லா பிசைஞ்சும் சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடிச்சு சாப்பிட்டாலுமே சீதபேதி நமக்கு குணமாகும். அல்லது வெந்தயத்தை மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை வந்து குளிக்கும் போது தலையில நல்லா தேய்ச்சி அலசணும் அப்படின்னா பேன் பொடுகு தொல்லையில நமக்கு நீங்கி போயிடும். இப்போ வெந்தயத்தில் வந்து பார்த்தோம்னா அதுக்கு உங்களுக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் கிடைக்கலன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பசும்பாலை கூட பயன்படுத்தலாம். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பேன் மற்றும் பொடுகு தொல்லை இருக்காது. உங்களுக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்போ நம்ம வெந்தயம் எடுத்துக்கிறோம்னா அது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவு, அதாவது குறைந்த கிளைசமிக் கொண்டிருக்கக்கூடிய உணவு. அதில் கார்போஹைட்ரேட் எல்லாம் கிடையாது, நார்சத்து தான் இருக்கு. ஸோ வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்க வழக்கம் காரணமாக நம்மளுடைய ரத்தத்தில் அதிகப்படுத்திருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்கும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சு பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்மளை விடுபட வச்சிரும். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவையாவது வெந்தயத்தை உணவுகளை சேர்த்து சாப்பிட பழகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வயிறு மற்றும் தொண்டை புண் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் சரி பண்ணிடும். ஏன்னா வெந்தயம் வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். அது ஆல்ரெடி நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால இந்த சூட்டு கொப்பளங்கள் ஏற்படுவது, ஹீட்டால நம்மளுடைய உடலில் வந்து கொப்பளங்கள் ஏற்படுவது, வயிறு பகுதிகளில் குடல் பகுதியில் ஏற்படக்கூடிய அல்சர் கொப்பளங்கள், இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெந்தயம் தான். ஸோ இது தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளுமே வெந்தயம் நமக்கு சரி பண்ணிடும். அதனால இந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்காது. குறிப்பாக வயிறு மற்றும் தொண்டை பகுதிகளில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் வெந்தயம் நமக்கு பாதுகாத்துக் கொள்ளும். சரும பளபளப்பு மற்றும் தூய்மை பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்கு. இதை அரைத்து முகத்தில் தடவி வந்தோம் அப்படின்னா சிறிது நேரம் கழித்து நம்ம கழுவணும் அப்படின்னா வறட்சி தன்மை நமக்கு முகத்தில் நீங்கி முகம் நமக்கு பொலிவு பெறும்.
மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்பு வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவிட்டோம் அப்படின்னா, தூய்மையான துணியில துடைச்சோம் அப்படின்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும், சரும பளபளப்பாக இருக்கும், சருமம் தூய்மையாகவும் இருக்கும், எந்த விதமான கிருமி தொற்றுமே ஏற்படாது. கண் கருவளையம், அந்த பிளாக் சர்க்கிள்ஸு மற்றும் கரும் புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸ்லாம் ஏற்படாமல் சருமத்தை பராமரிக்கிறது வெந்தயம் தான். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் நீக்குகின்றன. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கழுவும் போது அது நமக்கு இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து வெளியேற்றிடும். ஸோ இந்த கழிவுகள், கிருமிகள்லாம் வெளியேற்றப்படும் போது சரும தொற்றுகள் நமக்கு எதுவுமே ஏற்படாது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். அதாவது கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்றது வந்து கிடையாது. ஒரு கலையான முக அமைப்பு கிடைக்கும். சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது நமக்கு. தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸால் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை வந்து தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட உங்களுக்கு மறைஞ்சிரும். ஸோ ஸ்கின் டிசீஸ் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஸோ அதுக்கு நீங்கள் வெந்தயத்தை அரைத்து பயன்படுத்தணும். முகப்பரு உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் இந்த ஸ்கின் டிசீஸ் எப்படி க்யூர் பண்ணுறீங்களோ அது போல் வெந்தயத்தை வந்து பயன்படுத்தலாம். வெந்தயத்தை நீங்கள் ஊற வைத்து அரைத்து அதை வந்து முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் தடவணும். தினசரி நீங்கள் முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல தடவி வந்தீங்க அப்படின்னா தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ ஒரு 30 நிமிடங்கள் அது உலர வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா முகப்பருக்கள் உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ இந்த முகப்பரு பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. உதடு வெடிப்பு பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். பெண்களுக்கெல்லாம் உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வைத்து அதை காலை வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் குடிக்க கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா 2-3 நாட்கள் படிப்படியாக உங்களுடைய உடல் எடை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ அது போலவே வந்து பார்த்தோம்னா உங்களுடைய உடல் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உதடு வெடிப்பும் மறைந்து படிப்படியாக அவங்க வந்து சரியாயிடுவாங்க. ஸோ அந்த உதடு வெடிப்பு இருக்காது, ஸ்கின் டிசீஸ் இருக்காது, சர்மம் சார்ந்த பிரச்சனை, முகப்பரு எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. ஸோ உடல் அமைப்பையும் சர்ம நலத்தையுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா மேம்படுத்தக்கூடியது தான் வெந்தயம். தொடர்ந்து வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.